இது Blessed Wallet. அருளோடு பணம் ஈர்க்கும் பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய Blessed Walletல நீங்கள் எதையும் இழக்காமல் பணத்தை ஈர்க்க எப்படி கடவுள் உங்களை வழி நடத்துகிறார்ன்னு பார்க்க போறோம். பணம் அது வெறும் எண்ணிக்கையா? இல்ல, அது ஒரு அனுபவம். அது கடவுளின் பரிசு. நம்மில் பலர் நான் ரொம்ப முயற்சி பண்றேன், ஆனா பணம் வரல, அல்லது என்னை கடவுள் மறந்து விட்டாரா அப்படின்னு கேக்குறீங்க. நாம் எத்தனை பேர் ஏன் எனக்கு பணம் வரல, ஏன் முயற்சி பண்ணியும் நிதிநிலை சரியாகல என்று கேட்டிருக்கிறோம். ஆனால் பதில் எங்க இருக்குன்னு நீங்க யோசிச்சீங்களா? பதில் அருள். ஆமா, கடவுளின் அருள் இல்லாமல் ஒரு பைசா கூட நம்மை நோக்கி வராது. நீங்கள் என்ன செய்யணும் என்பதை பார்ப்போம். ஒன்னு, நம்பிக்கை. நீங்க பணக்கார ஆக போறீங்க, இந்த நம்பிக்கையோடு வாழுங்க. நம்பிக்கை இல்லாமல் கடவுளே உதவி செய்ய முடியாது. கடவுள் உங்களை வழிநடத்துகிறார் என்பதை நம்புங்க. எனக்கு பணம் தேவை அல்லது பணம் என் பக்கம் வருது என்று மனதில் நினைங்க. ரெண்டு, தியானம். தன்னம்பிக்கை. தினமும் ஐந்து நிமிடங்கள் நான் செல்வத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று மனதார சொல்லுங்க. உங்கள் மனதையும் வாழ்க்கையையும் மாற்றும். நீங்கள் செல்வம் பெற தகுதியானவர். கடவுள் உங்களை அன்புடன் பார்த்து சொல்றார், பிள்ளையே, நீ தயாராக இரு, நான் தருகிறேன். மூணு, நன்றியுணர்வு. உங்கள் கையில் இருக்கும் ரூ பத்துக்கு கூட நன்றி சொல்லும்போது ரூ ஆயிரம் தானாக வர ஆரம்பிக்கும். இருக்கும் பணத்தையும் வாய்ப்புகளையும் பாராட்டுங்க. நன்றி சொல்லாத இடத்தில் அருள் நிக்காது. உண்மையா சொல்றேன். ஒரு விசுவாசியான தந்தை தினமும் ஒரு வார்த்தை சொன்னாராம், எனக்கு தேவையான எல்லாமே கடவுள் தருவார். ஆறு மாதத்தில் அவர் வாழ்நிலை மாறிவிட்டது. இது கதை அல்ல, இது உண்மை. இப்போ உங்களுக்கே கேள்வி, நீங்க பணத்துக்கான பாதையில் கடவுளோட கூட்டணி வச்சிருக்கீங்களா? இந்தே ஆரம்பிங்க. நான் கடவுளால் ஆசிர்வதிக்கப்பட்டவன். பணம் என் வாழ்வில் சுதந்திரமாக வருகிறது. நான் தகுதியானவன். பணம் என்பது என் பக்கம் ஓடும் அருள் நதியாகும். Blessed Wallet என் வாழ்க்கையை மாற்றுகிறது. அன்புள்ள சகோதர் சகோதரிகளே, பணத்தை தேடாதீர்கள், அருளை தேடுங்கள். அருள் இருந்தா பணம் தானாக வரும். Blessed Walletலி இன்று முதல் அருளோடு பணம் பெறும் பயணம் ஆரம்பம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.